அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி டீ குடிக்கலாம் டீ கடைக்கு போனேன். டீ சொல்லிட்டு வெளியே வெயிட் பண்ணும்போது ஒருத்தர் வந்தார். குட்டியான ஆட்டோ நிறுத்திட்டு வந்தார். பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டான ஆளெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு கரடு முரடான தோற்றம் கொண்ட ஒருத்தராக தான் இருந்தார். நேராக வந்தார். வந்துட்டு பிரெட் ஆம்லேட் இருக்கா அப்படின்னாரு. அந்த பையன் இருக்குது அப்படின்னாப்புல. எவ்வளோ அப்படின்னாரு. ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குட்டியான பக்கத்துலேயே போய் நின்னுட்டாரு. அவர் போனாரு. எனக்கு டீ வந்தது. நான் டீயை கையில வாங்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டே இருந்தேன். சரின்னு சொல்லி டீ குடிச்சு முடிச்சுட்டு, அதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. டீ குடிச்சு முடிச்சுட்டு நான் அவர்கிட்ட போனேன். போயிட்டு என்னங்க பிரச்சனை, பிரெட் ஆம்லேட் எவ்வளோன்னு கேட்டீங்க, ஆனா சொல்லலை, வேணும்னா சொல்லுங்க, நான் அதை நீங்க சாப்பிடுங்க, நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். வேற எதுவுமே சொல்லுங்க, இவ்வளவுதான் சொன்னேன். நீங்க கேட்ட வார்த்தையே போதுங்க அப்படின்னு நான் சொன்ன மாதிரி சொல்லலை. அவருக்கு அந்த வார்த்தை வந்து தழுதழுத்த குரல்ல வந்து நீங்க சொன்னதே போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு அப்படி நிறைஞ்சிருச்சு அவருக்கு. ஆஹ் சரி வேணான்னு சொல்லிட்டாரு. நான் அந்த இடத்த விட்டு கடந்து அப்படி வந்துட்டேன். வந்த இருந்தாலும் எனக்கும் மனசு இல்லை, அவர் ஏதோ போய் சொல்றாருன்றதுல கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வண்டி நிறுத்திட்டு அவரை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாரு, டீ கடைக்குள்ள போயிட்டாங்க. இன்கேஸ் அவர் வரலன்னா நம்ம மறுபடியும் போய் அவருக்கு பிரெட் ஆம்லேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் உடனே வாங்கி கொடுக்கலன்னா, ஒருத்தங்க கௌரவமா இருக்கணும்னு நினைக்கிற விஷயத்த நம்ம வழியை வலிஞ்சு போய் ஃபார்ட்டி ருபீஸ்ன்றது அவருக்கு ஒரு மேட்டரா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை, பாக்கெட்ல பணம் இல்லாம இருந்திருக்கலாம், போன்ல ஜிபே ஒர்க் ஆகாம இருந்திருக்கலாம், யாருக்காக வெயிட் பண்ணிருக்காரு. பட் அந்த கேள்வி கேட்டோடனே அவருக்கு அப்படியே கண்ணு வந்து குளமாயிடுச்சு. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ஒருத்தரோட வெளித்தோற்றத்தை வச்சு மட்டும் மனிதர்களை வந்து மதிப்பிட முடியாது.